இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, இலங்கைக்குள் போதைப் பொருள் கடத்தல் 25 கடத்தல்காரர்கள் அடையாளம், பலர் பாகிஸ்தானை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால தெரிவிப்பு. இலங்கைக்கு போதைப் பொருளை கடத்தும் பிரதான 25 கடத்தல்காரர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து தெரிவிக்கையில், இலங்கைக்குள் போதைப் பொருட்களை கடத்தும் 25 பிரதான கடத்தல்காரர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு நாட்டுக்குள் போதைப் பொருள் கடத்தும் பிரதான நபர்களில் பலர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் வர்த்தகர்களில் பலர் பாதாள உலக குழு உறுப்பினர்களுடன் தொடர்பு பேணி வருவது தெரிய வந்திருக்கிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பில் போலீசார் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், ஹெரோயினுடன் கைதானவர் நீதிமன்றம் அழைத்து சென்ற வேளை தப்பியோட்டம். ஹெரோயினுடன் கைதான சந்தேக நபர் ஒருவர் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்ற வேளை தப்பி சென்ற சம்பவம் ஒன்றும் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் அன்று அதற்கு அனுமதி வழங்கியது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்று மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தப்பிச் சென்ற சந்தேக நபரை தேடும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. தமிழ் முஸ்லிம் நட்புறவை கட்டியெழுப்புவது தொடர்பில் யாழில் கலந்துரையாடல் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் இருக்கிறது. அதேபோல உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுகிறார் சந்திரிகா என்று அவர் வெளியேறுவதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இயக்கச்சியில் வாகன விபத்து, மூவர் படுகாயம் என்ற செய்தி. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட அனுர அரசாங்கம் தடுமாறுகிறது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட அனுர அரசாங்கம் தடுமாறுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றம் சாட்டியிருக்கிறார். மாளிகாவத்தையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலேயே இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பருத்தித்துறை சூப்பர் மடத்தில் சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியான 100 கிலோ கஞ்சா மீட்பு, பெண் உட்பட நால்வர் கைது. பருத்தித்துறை சூப்பர் மடம் பகுதியில் சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியான 100 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் பெண் ஒருவர் உட்பட நால்வர் போலீசாரால் கைது செய்யப்படுகிறார்கள். சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை தலைமை போலீஸ் அதிகாரி தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் போதை ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலாவது போதைப்பொருள் மீட்பு சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. சூப்பர்மடம் கடற்பகுதி ஊடாக கேரளா கஞ்சல் கடத்தல் தொடர்பில் கடற்படையினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக பருத்தித்துறை போலீசார் நேற்று சனிக்கிழமை அதிகாலை சுப்பர்மடம் கடற்கரையில் விசேட சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்போது சட்டவிரோதமாக கடல் வழியாக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை கேரளா கஞ்சா பொதிகள் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தன. இருந்த போதிலும் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் படகுடன் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைக்கப்பட்ட தகவல்களை அடிப்படையாக கொண்டும் கடத்தலின் போது துணை புரிந்த மேலும் ஒரு படகு அடையாளம் காணப்பட்டும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. 2 படகு வெளி இணைப்பு இயந்திரங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து பருத்தித்துறை விசேட போலீஸ் பிரிவின் தகவலுக்கு அமைவாக நடத்திய தேடுதலின் போதும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 2 பைகளில் காணப்படும் 46 கிலோ கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டன. இதன்போது குறித்த வீட்டில் இருந்த பெண் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், தமிழ்நாட்டில் நீரில் மூழ்கி இலங்கை பெண் உட்பட 4 பெண்கள் உயிரிழப்பு என்ற சம்பவமும் காணப்படுகிறது. அதுபோல போதைப்பொருளுடன் யாழ்ப்பாணத்தில் மீண்டும் 5 கைது என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு சகல தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும், சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் வலியுறுத்தல். போதைப் பொருளை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள தேசிய வேலை திட்டத்தை பாராட்டும் அதேவேளை இந்த நடவடிக்கைக்கு முன்னுரிமை அளித்து நாட்டின் சகல தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் வலியுறுத்தி இருக்கிறது என்ற செய்தியும், வத்திக்கான் அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நெரிசலான இடங்களில் பயணிக்கும் போதும் அவதானத்துடன் செயற்படுங்கள், போலீசார் எச்சரிக்கை. பொது போக்குவரத்து மற்றும் நெரிசலான இடங்களில் பயணிக்கும் போது பொதுமக்கள் தமது உடைமைகள் குறித்து அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சன நெரிசலை பயன்படுத்தி குற்றவாளிகள் உடைமைகளை திருடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற சந்தேகத்திலேயே இந்த அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் பொது இடங்களில் குறித்த அறிக்கை ஒன்றையும் போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அத்துடன் திருட்டு அல்லது அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறையிடுமாறும் அல்லது 119 என்ற போலீசாரின் அவசர அழைப்பு இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், தொடர்ச்சியாக பொது போக்குவரத்தில் பயணிகளை மரியாதையுடன் நடத்துங்கள், வடக்கு மாகாண குடிசார் அமைப்புகளின் சம்மேளனம். பொது போக்குவரத்தின் போது பயணிகளை சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் மரியாதையாக நடத்த வேண்டும் என வடக்கு மாகாண குடிசார் அமைப்புகளின் சம்மேளனம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத மணல் அகழ்வு, உயிராபத்து ஏற்படும் அபாயம், பிரதேச மக்கள் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், கடல் வளத்தினை பாதுகாக்குமாறு மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி இன்றைய தினத்திலே வாரமலராக சங்கநாதம் புலந்திருக்கிறது. சங்கநாதத்தினுடைய பிரதான கட்டுரையாக ஒளியுமா போதை ஒளிருமா இலங்கை என்ற தலைப்பிலே அபிமன்சுவனுடைய கட்டுரை காணப்படுகிறது. போதைப்பொருள் இந்த நாட்டை அச்சுறுத்தும் பயங்கரவாதியாக உள்ளதை நாம் இன்று உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவில் போதைப்பொருள் இளைய சமுதாயத்தை கட்டி போட்டு இருக்கிறது என்றே கூற வேண்டும் என்றும் அபிமன்சுனுடைய கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஆலடி மாநாடு வந்து முன்னப்போதும் இல்லாதவாறு இம்முறை களை கட்டியது சூரன் போர் என்று ஆதித்தன் அவர்களுடைய ஆலடி மாநாடு காணப்படுகிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே தங்கத்தின் விலை ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கிறதே, வியாசரிடம் தங்கம் இருக்குதா என்று சாகவச்சேரியைச் சேர்ந்த தேவா அவர்களுடைய கேள்விக்கும், ஏற்கனவே தங்கத்தை வைத்திருப்பவர்கள் படும் பாடு எமக்கு தெரியும் தானே.
அண்மையில் வங்கி உத்தியோகத்தர் ஒருவர் கூறினார், உலக நாடுகளில் இந்தியாவிடம் அதிகமான தங்கம் இருக்கிறது. உலக சந்தையில் தங்கம் விலை ஏறினால் அது இந்தியாவை உயர்த்திவிடும் என்பதற்காக அமெரிக்காவும் சீனாவும் இணைந்து தங்கத்தின் விலையை ஏற விடாமல் தளம்பல் நிலையில் வைத்திருக்கிறார்களாம். எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதை அமெரிக்கா சீனா உறவில் உணரக்கூடியதாக இருக்கிறது என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்கிறதே என்பது என்று யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் அவர்களுடைய கேள்விக்கும் எதிர்கட்சியின் நிலை அதுதான். நாம் எதையாவது பேசி இந்த அரசை வீழ்த்தி விடுவோம் என்று அவர்கள் பேசும் அனைத்தும் இந்த அரசாங்கத்திற்கு சாதகமானதாகவே இருக்கிறது. போதை வஸ்து ஒழிப்பிற்கு அரசு வேகம் எடுக்கும் போது இந்த அரசின் இரட்டை வேடம் என்கிறது. பாதாள உலக குழுக்களின் பிரதிநிதிகளை கைது செய்யும் போது இது தேவையில்லாத வேலை என்கிறது. இவை இரண்டையும் மக்கள் ஆதரிக்கின்றனர். இதையும் இருப்பதையும் இழப்பதை பேசுவதை எதிர்கட்சியினர் நிறுத்தினால் நல்லது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல டியூட் படம் எப்படி இருக்கிறது வியாசரே என்று பருத்தித்துறையை சேர்ந்த பிரவீஸ் அவர்களுடைய கேள்விக்கும், தான் காதலித்து திருமணம் செய்த பெண் இன்னொருவனை விரும்புவது தெரிந்தும் தன் மனைவியை அவளின் காதலுடன் சேர்த்து வைப்பதுதான் படத்தின் கதை. ஆனால் இதில் ஒரு பெண்ணை திருமணம் செய்த பின் அவளை காதலனுடன் சேர்த்து வைத்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு தான் அப்பாவாக இருப்பதெல்லாம் நமது கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட விடயங்கள். இப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பை உடைத்தெறியும் கதைக்களத்தை கொண்ட இப்படம் இற்றைவரை வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பதும் 100 கோடியை தாண்டியதும் வேதனையான விடயம் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதேபோல போதையை ஒழிப்பதற்கு வியாசரிடம் ஏதாவது ஐடியா இருக்கிறதா என்றும் மந்துவிலை சேர்ந்த தேவ மனோகருடைய கேள்விக்கும், என்னை பொறுத்தவரை பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் தமது பிள்ளைகள் தொடர்பில் மிக மிக அவதானமாக இருந்தால் போதையை மிகவும் இலகுவாக முறியடிக்க முடியும். பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி அவர்களின் மனதில் உள்ள இறுக்கத்தை கரைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் இன்று முழுவதும் நடந்த விடயங்கள் தொடர்பில் பிள்ளைகளுடன் கலந்துரையாடி பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மறுபேச்சு பேச மாட்டார். ஆனால் நாங்கள் பிள்ளைகளை கவனிக்காமல் பணத்திற்காக வேலை வேலை என்று அலைகிறோம் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். நம்மை பிடித்த சனியன் விடாது போலவே என்பது போல சிலர் நடந்துகின்றனரே வியாசரே என்று வதிரியை சேர்ந்த தருஸ் அவர்களுடைய கேள்விக்கும், தவளையும் தன் வாயால் கெடும் என்பார்களே, அது சிலருக்கு சுலபமாக பொருந்திவிடும். ஒருவனுக்கு மக்கள் ஆதரவு கிடைத்திருக்கிறது எனின் அந்த ஆதரவை மக்களுக்கானதாக பயன்படுத்த வேண்டும். அதை ஒரு நாளும் தனது சுயநலக்கோ அதை இழிவுபடுத்தும் செயலிலோ ஈடுபடக்கூடாது. தற்போது கூட ஒருவர் எவ்வளவு ஆட்டம் போட்டார், அது இதுவென்று பொய் மேல பொய் சொன்னார். அவரை யார் தூக்கி தலையில் வைத்தனரோ அவர்களே தூற்றத் தொடங்கிவிட்டனர். அவர் இப்போது காமெடி பீஸ் ஆகிவிட்டார் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். பொறுப்பற்று சீரழிந்து போகும் நம் சமூகத்தை எவ்வாறு சீர்படுத்தலாம் வியாசரே என்று பருத்தித்துறையை சேர்ந்த சாய் செல்வம் அவர்களுடைய கேள்விக்கும், போதையம் படலை வரை வந்துவிட்டது. அதை ஒழிப்பதற்கு யார் முன் நிற்கின்றனரோ அவருடன் இணைந்திருப்பதே மிகச் சரியானது. எனது மகனுக்கு தற்போது வயது 10. அவன் இன்று சிறுவன். இன்னும் 10 வருடங்களில் அவனது வயது 20. இந்த போதை உலகில் அவனை விட்டுச் செல்வதற்கு நான் விரும்புவேனா அல்லது போதை இல்லாத உலகில் அவனை பயணிக்க வைக்க விரும்புவேனா? இந்த கேள்வியை ஒரு பொறுப்புமிக்க தந்தையாக உங்களிடம் கேட்கிறேன் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். உள்நாட்டில் பெரும் குற்றவாளிகள் இருக்க வெளிநாட்டில் உள்ள சிறு சிறு குற்றவாளிகள் கைது செய்யப்படுவது ஏன் வியாசரே என்று குப்புலானை சேர்ந்த சுதன் அவர்களுடைய கேள்விக்கும், எம்ஜிஆர், ரஜினி, விஜய், அஜித் போன்றோரின் திரைப்படங்களில் முதலில் அடி வாங்குவது சாதாரண அடியாட்களே.
அவர்களெல்லாம் அடித்து துவைத்து விட்டு இறுதியாகத்தான் வில்லனுடன் மோதுவார் கதாநாயகன். அதே போலத்தான் இப்போதைய நிகழ்வு. இப்போது அடியாட்களை துவைக்கும் கட்டம் நடக்கிறது. அடுத்த கட்டம் நீங்கள் மனதில் நினைக்கும் ஒவ்வொருவரையும் அடித்து துவைக்கும் கட்டமாகத்தான் இருக்கும். அதுவரை பொறுமனமே என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். இறுதி கேள்வியாக, இலகுவாக படிப்பதற்கு ஏதும் வழி இருந்தால் சொல்ல முடியுமா வியாசரே என்று மந்துவிலே சேர்ந்த சகிதா அவர்களுடைய கேள்விக்கும், பாடசாலை படிப்புடன் நின்று விடுவது நல்லது. அந்த வகுப்பு இந்த வகுப்பு என்று அலைந்து திரிந்து படிபடி என்று படித்துவிட்டு பரீட்சை என்று சோதனை பேப்பரை எழுதினால் பிச்சைக்காரன் எடுத்த சத்தியைப் போல இருக்கும் உங்கள் பதில்கள். பரீட்சையில் வரும் கேள்வியை வாசிக்கும் போது நமக்கு கற்பித்த ஆசிரியர் நினைவுக்கு வர வேண்டும். அப்போது நம்மால் எழுதும் பதில் சரியானதாக குழப்பம் இல்லாமலும் இருக்கும் என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். இது வியாசர் பதில்கள் பக்கமாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக வசீம் தாஜின் மரண விசாரணை விலகாத மர்மங்கள் என்று பிரான்சிஸ் கத்தோலிக்க சுதந்திர பத்திரிகையாளர் அவருடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஆட்சி அறிவுரை பக்கத்திலே இணைந்த குளியலறைகள் எங்கள் கலாச்சாரத்துக்கு சரியானதா பேராண்டி. என்றைக்கு எங்கட சமூகம் மலசல கூடத்தையும் குளியலறையையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்தினமோ அன்றைக்கு எங்கட சமூகத்திட்ட இருந்த ஆரோக்கியம் கெட்டு போச்சு பேராண்டி. எங்களை முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. ஒரு வீட்டில் கிணறு ஈசானிய மூலையில் இருக்க வேணும், அதே போல மலசல கூடம் தென்கிழக்கு மூலையில இருக்க வேணும். இப்ப இதை சாத்திரம் என்று ஒரு வரியில தூக்கி எறிஞ்சிட்டு, ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற ஆரோக்கியம் சுகாதாரத்தை பற்றி எவரும் சிந்திக்கிறதில்லை. கிணத்துக்கு பக்கத்துல மலசல கூடம் இருந்தால் நிலத்தடி நீரில் கலக்கிற மலசல கூட கிருமி கிணத்து தண்ணியில கலந்துடும். அப்படி கலந்தால் அது மனித ஆரோக்கியத்துக்கு கூடாது என்றும் எங்களோட முன்னோர்கள் கருதினதால தான் கிணத்தையும் மலசல கூடத்தையும் தூர தூர வச்சினம் கண்டியலும். ஆனால் அதை எங்கட ஆக்கள் ஆடம்பரம் என்று கன்றாவியையும் காட்டி இரண்டையும் ஒன்றாக வச்சு பெருமைப்படணும். இப்ப வீட்டுக்குள்ள ஒவ்வொரு அறைக்கும் ஒரு இணைந்த குளியலறை மலசல கூடம் கட்டி பெருமைப்படுகணும். அதோட வளமையாங்கிற மலசல கூட முறைமையை மாற்றி கொமட்டது அது வந்தும் அரியண்டப்பட வைக்கணும். வீட்டு விராந்தையில ஆக்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கேக்க யாரும் மலசல கூடத்துக்கு போனால் சாப்பிடுற ஆக்கள் என்ற சங்கடத்தை பற்றி ஒரு கால் நினைச்சு பாருங்கோவே, அருவருப்பா இருக்கல்லோ. இப்ப புரியுதா எங்கட முன்னோர்கள் முட்டாள்களா? எல்லாம் தெரிஞ்ச படிச்ச மனுஷர் மாதிரி நீங்கள் முட்டாள்களாக. பேராண்டி நாகரிகம் வளரத்தான் வேணும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நாகரிகம் எங்கட பண்பாட்டு கலாச்சாரம் வாழ்க்கை முறைகளை அழிச்சாலும் அது அந்த இனத்துக்கே ஆரோக்கியம் இல்லை. நான் சொல்றது சரிதானே பேராண்டி என்றும் மாவை நா கஜேந்திரன் அவர்களுடைய ஆட்சி அறிவுரை பக்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு பலருடைய கட்டுரைகள், கவிதைகள், ஆக்கங்கள் வந்து வலம்புரியினுடைய சங்குநாதத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மறைந்து போகும் யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவு பழக்கம் என்று பானுசானிமல் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக செங்கையாளியான் அவர்களுடைய களம்பல கண்ட யாழ்கோட்டை 75வது பாகம், அதே போல கடற்புறா பேய் திட்டம் 168வது பாகமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய சுகமான விடியல் மருத்துவ சுடர் பகுதியிலே நஞ்சு அன்று கொள்ளும் சோடா நின்று கொள்ளும் என்று டாக்டர் சிவன் சுதன் வைத்தியரிமுரர் யாழ் போதனா வைத்தியசாலை அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முட்டை பற்றிய சில உண்மைகள் என்று டாக்டர் சிவன் சுதன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பிற்காக துப்பாக்கி கோரிக்கை. இலங்கையின் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சுமார் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை வழங்குமாறு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். தனிப்பட்ட பாதுகாப்புக்காக துப்பாக்கிகள் வழங்குமாறு கோரிக்கை விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோரிக்கைகள் பாராளுமன்ற மற்றும் பாதுகாப்பு படையினரின் தொடர்புடைய அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் பரிசீலனைக்காக அனுப்பப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்தும் பொலிஸ் மா அதிபர் பங்கேற்ற சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபர் இணைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இணங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அபராதம் செலுத்துவதில் நாமே முதலிடத்தில். நமது நாட்டில் எந்த மாகாணத்திலிருந்து அதிகளவு தண்டப்பணமும் அபராத பணமும் அரசாங்கத்துக்கு கிடைக்கப்படுகிறது என ஆராய்ந்தால் அதன் முடிவு எங்கள் வடமாகாணம் என்பதாகவே இருக்கும். ஆம், வீதி கடமையில் ஈடுபட்டிருக்கும் போலீசார் எந்த வாகனத்தை மறைத்தாலும் அதற்கு தண்டம் விதித்தும் தடக்குழ எழுதுகின்ற அளவிலேயே நிலைமை இருக்கிறது. அவ்வாறு இடைமறித்து வாகனத்துக்கு தண்டம் எழுதப்படவில்லை என்றால் அங்கு பேரம் பேசுகிற சமரச முயற்சி நடந்தாகிறது என்பது பொருள். இத்தகைய நிலைமை எதற்காக என்று நாம் எண்ணுவதுண்டு. இங்குதான் எங்கள் ஒவ்வொருவரிடமும் காணப்படுகின்ற பொறுப்பற்ற தன்மை தெரிய வருகிறது என்று அந்த வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. கொடிகாமம் பரணியில் சட்டவிரோத மணலுடன் பயணித்த பட்டா வாகனம் கைப்பற்றல் என்ற செய்தியும், அதே போல வடமாகாண மரநடுகை மாதம் கார்த்திகை 1 தொடக்கம் கார்த்திகை 30 2025. நீண்ட காலத்தின் முன்பு ஒருவர் மரம் ஒன்றினை நாட்டியதன் பயனாக இன்று இன்னொருவர் அம்மரத்தின் நிழலில் அமர்ந்திருக்கிறார் என்று அந்த மரநடுகை மாதம் தொடர்பான விழிப்புணர்வு செய்தி புகைப்படம் தாங்கியதாக இருக்கிறது. இவைதான் வலம்புரி நாளிலுடைய இன்றைய பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக பாதுகாப்புக்கு துப்பாக்கி கோரும் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் முடிவு பாதுகாப்பு அமைச்சின் கையில் என்ற பிரதான தலைப்பு செய்தியும், அதேபோல செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி நேற்று யாழ்ப்பாணத்தில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பகிடிவதை கலாச்சாரம் எங்கும் வளரக்கூடாது, இளங்குமரன் எம்பி வலியுறுத்தல். பகிடிவதை கலாச்சாரம் நாட்டின் எந்த பாகத்திலும் இடம்பெறக்கூடாது எனவும் பெற்றோர்களிடம் இது தொடர்ச்சியான முறைப்பாடுகள் கிடைத்து வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் இணுவில் அறிவாலயம் பகுதியில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் என்ற செய்தி. அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு நிலைமை தற்போது பாரதூரமான கட்டத்தில் இல்லை, அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல். கூட்டு எதிரணியின் பேரணியால் இந்த அரசை கவிழ்க்க முடியாது, அமைச்சர் லால்காந்த திட்டவட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இலங்கை வருகிறார் வத்திக்கான் அமைச்சர் என்ற இலவை பார்த்த செய்தி ஒன்றும், வடக்கிலிருந்து வெளியேற்றிய முஸ்லிம்களை மீண்டும் குடியேற அழைத்திருந்தார் பிரபாகரன், வெளிப்படுத்தினார் செல்வின் இரணியஸ். வடக்கிலிருந்து வெளியேறிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேற வருமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அழைப்பு விடுத்தார் என ஓய்வு பெற்ற நிர்வாக சேவை அதிகாரி செல்வின் ரணியஸ் மரியாம்பிள்ளை தெரிவித்திருக்கிறார்.
தொடர்ச்சியாக பார்க்கையில் வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு 35 வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா கலையரங்கத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்த ஆவணம் மட்டும்தான். சமாதான காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் கூட அண்டன் பாலசிங்கம் கையொப்பமிட்டிருப்பார், தமிழ்ச்செல்வன் கையொப்பமிட்டிருப்பார், புலித்தேவன் கையொப்பமிட்டிருப்பார், அல்லது திட்டமிடல் பணிப்பகத்தின் பணிப்பாளர் கையொப்பமிட்டிருப்பார். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த ஓரிடத்திலும் கையொப்பமிடவில்லை. முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பிரபாகரன் இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் அனைவரையும் மீண்டும் குடியேறுவதற்கு வருமாறு அழைக்கின்றார் என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரவூப் ஹக்கீமுடன் புலிகள் கதைத்த நாட்கள் வலிமையுடனும் அங்கீகரிப்புடனும் இருந்த நாட்கள். தோற்று போய் அழிவடைய போகிறோம் என்ற நிலையில் இருந்த அவர்கள் கதைக்கவில்லை. சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மிகவும் பலமாக இருந்த நாட்களிலேயே விடுதலை புலிகள் கதைத்தார்கள். அப்போது யாழ்ப்பாண மாவட்டம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. புலிகளின் கட்டுப்பாட்டில் இல்லாத யாழ்ப்பாணத்தில் குடியேறுங்கள் என்றும் சொல்வதற்கு புலிகளால் முடியாது. அந்த சூழலில் தங்களால் மீள குடியேற உள்ள முஸ்லிம் மக்களுக்கு உத்தரவாதம் தர முடியாது என்பதே புலிகளின் சாராம்சமாக இருந்தது. முஸ்லிம் மக்கள் மத ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் ஏனைய விடயங்கள் ரீதியாகவும் தனித்துவமானவர்கள். அவர்கள் உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயம் அந்த ஒப்பந்த ஆவணத்தில் தெளிவாக கூறப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்த செய்தி காணப்படுகிறது. இவை ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரசு அதிகாரிகள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும், ஜெகதீஸ்வரன் எம்பி, இலங்கை போக்குவரத்து சபை உதவி முகாமையாளரிடையில் வாய்த்தர்க்கம் என்ற செய்தியும், கனடா உயர்ஸ்தானிகர் அரசாங்க அதிபர் சந்திப்பு என்ற செய்தியும், விவசாய அபிவிருத்தி தொடர்பில் யாழில் விசேட கலந்துரையாடல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. மக்களின் பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு சுப நேரம் பார்த்து கொண்டிருக்க கூடாது நாமல் ராயபக்ச சொல்கிறார் என்ற செய்தியும், மாடியிலிருந்து வெத்திலை துப்ப முயற்சித்தவர் கீழே விழுந்து பலி, யாழ்ப்பாணத்தில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வெளிநாட்டு மோகம் என்று இந்த சட்டவிரோதமாக ஐரோப்பாவிற்கு செல்ல முற்படுபவர்கள் தொடர்பான செய்தி ஆசிரியர் தலையங்கமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பாதாள உலக குழுக்களை ஒழிப்பதாக கூறி எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு சதி, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகிறது. சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக உயிர் அச்சுறுத்தல் விடுவிக்கப்படுகிறது. பாதாள உலக குழுக்களை அழிப்பதாக கூறி அதன் ஊடாக எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கான சதி முயற்சியை அரசாங்கம் முன்னெடுக்கிறது. இவ்வாறு குற்றம் சாட்டியிருக்கிறார் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா என்ற செய்தியும், இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் மூவர் பலி என்ற செய்தியும், ரூபாய் 127 கோடியை அரசுக்கு செலுத்தாத மருத்துவர்கள்.
சேவையிலிருந்து விலகிய அரச மருத்துவ அதிகாரிகள் 127 கோடியே 70 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான நிதியை அரசுக்கு செலுத்த வேண்டியுள்ளது என தேசிய கணக்காய்வு பணிமனை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வாழ்வின் நிலையற்ற தன்மையை உணர்த்தும் ஆன்மா தினம் அருட்தந்தை ஜீவா போலமதி அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல கல்யாணி வெங்கட்ராமன் அவர்களுடைய அன்பின் வழியது உயர்நிலை என்ற தலைப்பிலே கட்டுரை ஒன்றும், வீரகதி தனபாலசிங்கம் அவர்களுடைய எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணையும் முயற்சி அரசாங்கத்துக்கு சவாலாக அமையுமா என்ற தலைப்பிலே கட்டுரை, நல்லிணக்கத்தை யதார்த்தமாக்குவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டிய தருணம் இது என்றும் கலாநிதி ஜஹான் பெரேரா அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தந்தை செல்வாவின் மகளின் மறைவு என்றும் ராஜன் பிலிப்ஸ் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சூரன் போருக்கு பின்னரான சிந்தனைகள், கிராமங்கள் தோறும் வீதிக்கு ஒரு கோயில், சாதிக்கு ஒரு கோயில், குடும்பத்துக்கு ஒரு கோயில் என்று கட்டி கொண்டிருப்பதை விட்டு, சூரன்களை சோடிப்பதை விட்டு குளங்களை தூர்வாரலாம், மரம் நடலாம், சிறு காடுகளை உருவாக்கலாம், வெள்ளம்படியும் வாய்க்கால்களை பராமரிக்கலாம் என்றும் நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. கனடா தமிழ் தகவல் சஞ்சிகைக்கு திருமறை கலாம் என்ற ஊடக சாதனை விருது என்ற செய்தியும், வெனிசுலா அதிபரை கொல்ல முயன்ற CIA Caribbean கடலில் சூழும் அமெரிக்க போர் மேகம் என்று ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் காயங்களுடன் கூடிய நீரிழிவு நோயாளர் லட்சம் கடந்தது, நீரிழிவு புற்றுநோயை விட ஆபத்தானது என்கிறது மருத்துவர் ரெஸ்னி ஹாசி. காயங்களுடன் கூடிய சுமார் 1 லட்சம் நீரிழிவு நோயாளிகள் தற்போது நாட்டில் உள்ளனர் என்று இலங்கை மருத்துவர் சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள். பல்கலை பேராசிரியர்களின் வேலை நிறுத்தம் தீவிரம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஈழ நாட்டினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் புலம்பெயர் தமிழர்களுக்காக அரசு மாகாண சபை தேர்தல்களை நடாத்தும் திலும் அமுனுகம சுட்டிக்காட்டும், இந்தோனேசியா தனது அனுபவங்களை வடக்கு மாகாணத்துடன் பகிர வேண்டும் மாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய பிரதான செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி புதைகுழிக்கு நீதியை விரைவுபடுத்துக, யாழ்ப்பாண நகரப்பகுதியில் நேற்று போராட்டம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவும் வலியுறுத்து என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதேபோல அரச மாளிகையிலிருந்து வெளியேறுகிறார் சந்திரிகா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. கஞ்சா வலையமைப்பு ஒன்று சிக்கியது பருத்தித்துறையில் 100 கிலோவுக்கும் மேற்பட்ட கஞ்சா மீட்பு, பெண்ணொருவர் உட்பட 4 கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல இலங்கைக்குள் போதைப் பொருள் பின்னணியில் பாகிஸ்தானியர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்ற செய்தி. முச்சந்தி முரளியினுடைய கருத்தாக எல்லா இடத்திலையும் வளைச்சு வளைச்சு பிடிக்கும் இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கலாமல் இருக்கு கண்டியலோ என்று முச்சந்தி முரளியினுடைய கருத்து காணப்படுகிறது. 2028ஆம் ஆண்டுக்கு பின் அரிசி இறக்குமதி இல்லை, அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. 2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் அரிசியை இறக்குமதி செய்வதில்லை என்ற நோக்கத்துடன் அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் லால்காந்த் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் தற்போது அரிசிக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. அரிசியின் கையிருப்பு உரிய வகையில் பேணப்படுகிறது. எனினும் 2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டுக்குள் அரிசி இறக்குமதி செய்யப்படாது. அரிசி உற்பத்தியில் தன்னிறைவு காண்பதற்குரிய திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கேற்ப நாங்கள் செயற்பட்டு வருகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். செய்தியும் உயர்தர பரீட்சை நாளை மறுதினம் முதல் வகுப்புகளுக்கு தடை. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பான மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை முதல் தடை செய்யப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பரீட்சைகள் அனைத்தும் நிறைவடையும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மாகாண சபை தேர்தல் உறுதியாக கூற முடியாது உள்ளூராட்சி அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்தி. அதேபோல உலக வங்கி நிதியுதவியில் காலபோக விவசாய செய்கைக்கு புதுக்குடியிருப்பில் அணை கட்டுகள். உலக வங்கியின் சுமார் 260 மில்லியன் ரூபாய் நிதியில் இரு போகங்கள் விவசாயம் செய்யக்கூடிய மேற்கொள்ளக்கூடியவாறும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கமநல சேவை திணைக்களத்தின் கீழ் உள்ள பகுதிகளில் 6 இடங்களில் அணைக்கட்டுகள் கட்டப்பட்டு வருகிறது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், மீனவர்களை பாதுகாக்க கோரி முல்லைத்தீவில் மீனவ மாநாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கார்த்திகை மாதத்தில் மரநடுகை தமிழ் தேசியத்தை குளிர்விக்கும் பசுமை இயக்கத்தின் தலைவர் தெரிவிப்பு. கார்த்திகையில் மரங்களை நடுகை செய்தல் சேதத்தை குளிரச் செய்யும் சூழியற் செயல் மாத்திரமல்ல, அது தமிழ் தேசியத்தின் ஆன்மாவையும் குளிரச் செய்யும் ஒரு தேசிய செயற்பாடாகும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாண சபையின் தீர்மானத்துக்கு அமைவாக 2014ஆம் ஆண்டு முதல் கார்த்திகை மாதம் வடமாகாண மரநடுகை மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தையும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக உண்மை நேர்மை அஞ்சாமை அழகல்ல பேராபத்து என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதே போல உதயன் இன்றைக்கு சஞ்சீவி நாளிதழாக வாரமலர் புலந்திருக்கிறது. வாரமலர்களே கட்புலனாக அரங்கு கட்புலனாகாத போர் என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தம்பிக்கு ஈஸ்டர் அண்ணனுக்கு கெப்பட்டி குலாவ என்று துவான் எம் அசீஸ் அவர்களுடைய கட்டுரையும், பழமொழிகளில் பொதிந்திருக்கும் ஆணாதிக்கமும் பெண் அடிமைத்தனமும் என்று நவரத்னம் காணி அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பதிப்பாசிரியர் குறிப்புகளால் பொலிவுறும் நாடக ஆக்கங்கள் என்று கதிரேஸ்வர் அதிதரன் அவர்களுடைய கட்டுரை, போரின் கவிதை 35 வாசுகி அவர்களுடைய கட்டுரை. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்ப வேண்டும் நாமல் தெரிவிப்பு. அரசியல் என்பது தருணம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது அல்ல, மக்களுக்கு பிரச்சனை வரும்போது முன்னிலையாக வேண்டும், அந்த பணியை நாம் செய்வோம் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. காப்பட் வீதியாக மாறும் புளியம்பொக்கனை வீதி என்று அது தொடர்பான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சண்டிலிப்பாய் பிரதேச கலை இலக்கிய விழா, சண்டிலிப்பாய் பிரதேச கலாச்சார அதிகார சபை பிரதேச செயலகம் ஆகியவற்றின் இணை ஏற்பாட்டில் கலை இலக்கிய விழா சண்டிலிப்பாய் சீரணி மகால் திருமண மண்டபத்தில் அமரர் பண்டிதர் கா ஈஸ்வரநாதம் பிள்ளை ஞாபகார்த்த அரங்கில் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:45 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. இதன்போது 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய கலை இலக்கிய விழாவில் தேசிய மட்டத்தில் சாதித்தவர்களுக்கான கௌரவிப்பு, பிரதேச மட்ட தேசிய கலை இலக்கிய போட்டிகளில் வெற்றியீட்டியோருக்கான பரிசளிப்பு, மறைந்த எழுத்தாளர் கலாபூசணம் KR David ஞாபகார்த்தமாக நடாத்தப்பட்ட பேச்சு போட்டியில் வெற்றியிட்டவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வுகளும் கலை நிகழ்வுகளும் இடம்பெறவிருக்கிறது என்ற அந்த நிகழ்ச்சி தொடர்பான செய்தியும் காணப்படுகிறது. திருவைச்சகுளம் ஆக்கிரமிப்பு இனப்பிரச்சனையை தூண்டும் ரவிகரன் MP சீட்டம். வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட வெடிவச்சக்கல்லு திருவைச்சகுளம் பகுதியில் உள்ள தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து உயிர் அச்சுறுத்தலையும் விடுகின்றன. இதனூடாக மீண்டும் இனப்பிரச்சனையை தோற்றுவிப்பதற்கும் இந்த அரசாங்கம் இடமளிக்க கூடாது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் எச்சரித்திருக்கிறார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக 2026இல் கிவுலோயா திட்டம் ஆரம்பமாம், 6000 ஏக்கர் நிலம் பறிபோகும் அபாயம், நில அபகரிப்பிற்கு NPP அரசும் பூரண ஆதரவு, நில அபகரிப்பை எதிர்த்து தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் ரவிகரன் MP கோரிக்கை. வடமாகாண எல்லையில் தமிழ் மக்களின் நிலங்கள் அத்துமீறி குடியேறிய மற்றும் குடியேற்றப்பட்டுள்ள சிங்கள மக்களுக்காக NPP அரசாங்கம் கிவுலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கூறியிருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் குருந்தூரில் மக்களின் காணிகளை அபகரிக்க தொல்லியல் திணைக்களம் செய்த சதி வேலைகள் அம்பலமாகின என்ற செய்தியும், செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை விடுதலை புலிகள் மீது சுமத்த அரசு முஸ்லிம். செம்மணி மனித புதைகுழிகளில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் விடுதலை புலிகளை புதைத்ததாக கூறி அரசாங்கம் விசாரணைகளை தாமதப்படுத்துவதாக சம உரிமை இயக்கத்தின் தமிழ் முஸ்லிம் நட்புறவை கட்டியெழுப்பும் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளும் போது அவர்கள் இதனை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சம உரிமை இயக்கத்தில் ஒழுங்கமைப்பில் செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழ் நகரில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மக்களுக்கு ஆசை காட்டி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின் மக்களுக்கு வழங்கிய அத்தனை ஆணைகளையும் மறந்து விடுகிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என கூறினார்கள், ஆனால் நீக்கவில்லை. இன்றும் அது நடைமுறையில் இருக்கிறது. தற்போது புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்க முயற்சித்து வருகிறார்கள். மக்கள் அதனை ஒன்றாக எதிர்க்க வேண்டும். செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டு வரும் நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்பு கூடுகள் வெளியாகி இருக்கின்றன. சிறுவர்களை புலிகளை புதைத்ததாக கூறி அரசாங்கம் விசாரணைகளை மூடி மறைக்க முயற்சிக்கின்றது. தெற்கில் படலந்தை விசாரணைகள் அரசியல் நோக்கில் ஆரம்பிப்பார்கள். இப்போது அதனையும் கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றினார்கள். இதன்படியே தான் 5 வருட கால ஆட்சியை அவர்கள் நகர்த்தப் போகிறார்கள். ஆக செம்மணி விவகாரம் தொடர்பில் இந்த அரசாங்கம் நீதியானதும் உண்மையானதுமான விசாரணைகளை மேற்கொள்ளாது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வடமராட்சி கிழக்கில் தொடரும் மணல் கொள்ளை சம்பவங்கள் கண்டுகொள்ளாத அரசு மக்கள் குற்றச்சாட்டுகின்ற செய்தி ஒன்றும், பாடசாலை நேரம் 30 நிமிடங்களால் அதிகரிப்பு, ஆசிரியர்களின் பணிச்சுமையை குறைக்கும் கல்வி அமைச்சு தெரிவிப்பு.
பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் அதிகரிப்பதனூடாக ஆசிரியர்களின் பாடசாலை நேரத்துக்கு பிந்திய பணிச்சுமை குறையும் என கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கிழக்கில் நடந்த விரும்பத்தகாத செயல்களே புலிகள் வடக்கு முஸ்லிம்களை வெளியேற்ற பிரதான காரணம். வடக்கிலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டமைக்கு கிழக்கில் நடந்த சில விரும்பத்தகாத சம்பவங்கள் காரணமாக அமைந்தன என சமூக செயற்பாட்டாளர் செல்வின் கூறியிருக்கிறார். தந்தை செல்வா கலையரங்கில் நேற்று இடம்பெற்ற தமிழ் முஸ்லிம் நட்புறவை கட்டியெழுப்பும் கலந்துரையாடலில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட சில விரும்பத்தகாத நடவடிக்கைகள் காரணமாக அங்கிருந்த சிலரின் வேண்டுகோளால் வடக்கு முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டனர் என்பதுதான் உண்மையான வரலாறு. இந்த வெளியேற்றத்தை தலைவர் பிரபாகரன் எழுத்து மூலமாக அங்கீகரிக்கவில்லை. பிற்காலத்தில் முஸ்லிம் மக்களை திரும்பி வந்துவிடுமாறு எழுத்து மூலமாக தலைவர் பிரபாகரன் கோரிக்கை விடுத்தார். அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. தலைவர் பிரபாகரன் அதிகாரத்தில் இருந்த போதும் அந்த அழைப்பை விடுத்தார். ஆனாலும் யாழ்ப்பாணத்திற்கு முஸ்லிம் மக்கள் வருவதற்கு உத்தரவாதம் வழங்க முடியாது எனவும் கூறினார். காரணம், அப்போது யாழ்ப்பாணம் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இல்லை. இப்போது முஸ்லிம்களை தடுப்பதற்கு அரசியல் அதிகாரமே தவிர கடந்த கால வரலாறுகள் அல்ல. அதனை முஸ்லிம் மக்கள் நன்றாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் தங்கள் அரசியல் இருப்புக்காக இரு மக்களிடையே விரிசல்களை வளர்க்கிறார்கள். அழைக்க வேண்டியவர்கள் உரிய நேரத்தில் அழைத்து விட்டனர். மன்னிப்பும் வழங்கப்பட்டு விட்டது. முஸ்லிம் மக்கள் புரிந்து கொண்டால் சரி என்று செல்வின் அவர்களுடைய கருத்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யகச்சியில் விபத்து, மூவர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மீதான குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்க நாமல் அரசாங்கத்திற்கு சவால் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினகரனுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தனிராட்சியம் உருவாக்க புலம்பெயர்ந்தோர் முயற்சி கூறுகிறார் திலும் அனுமுக என்ற செய்தியும், சூட்டு சம்பவங்களுடன் தொடர்பு தேடப்பட்டு வந்தவர் கைது, அதேபோல போலீஸ் சோதனையில் நாட்டில் 971 நபர்கள் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் தினகரனுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.